வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம முட்டை கிரேவி தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான மெட்டீரியலை எடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுருவோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு சேர்த்துருவோம். சோம்பு அதோட கொஞ்சம் சீரகம் சேர்த்துருவோம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். சோம்பு சீரகத்தோட சின்ன வெங்காயத்தை சேர்த்துருவோம். இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட ஆரம்பிச்சிருவோம். சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தோட 2 பட்டை இஞ்சி பூண்டை சேர்த்துருவோம். நல்லா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச தக்காளி இருக்குது. ஸோ சின்ன வெங்காயத்தோட தக்காளி சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட ஆரம்பிச்சிருவோம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காய் சேர்த்துருவோம். சின்ன வெங்காயம் கருவேப்பிலையோட நல்லா தேங்காயை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் வந்து எக்கு கிரேவி வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி இந்த மாதிரி காம்பினேஷனில் எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்சுட்டு நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு சேர்த்துருவோம். சோம்பு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருவோம். ஸோ பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை சேர்த்து ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ தக்காளி வெங்காயத்தோட சேர்த்து ஆட் பண்ணிடலாம். தக்காளி வெங்காயத்தை வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு தக்காளி வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த காம்பினேஷன் எடுத்து இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூள் ஆட் பண்ணிடுவோம். கொஞ்சம் மஞ்சத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், பெப்பர் தூள், நம்ம வீட்டில் எக்கு தூள் மசாலா இருந்துச்சுன்னா ஆச்சி மசாலா அந்த மாதிரி எடுத்து ஆட் பண்ணிவிட்டு சால்ட்டு சேர்த்து வாட்டரோட மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் கெட்டியமாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆஃப்டர் 10 மினிட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். நல்லா இந்த மாதிரி பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து எக்கு வந்து ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ எக்கை வந்து சேர்த்துருவோம் ஒன்று ஒன்றா. மேக்ஸிமம் எக் வந்து ஒரு 10 to 15 minutes இருக்கட்டும். அது வந்து ஒன் சைடாக இருந்ததுக்கப்புறம் ஆஃப்டர் ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எக் வந்து எக்கு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எக்கு கிரேவி பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, தோசை இட்லிக்கெல்லாம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எக்கு கிரேவி வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து சர்வ் பண்ண போகிறோம். ஸோ சேனலை பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.